இவ்வளவு கம்மியா மார்க் எடுத்துட்டு அப்புறம் எப்படி தான் வெளிநாடு போய் படிக்கணும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியோ தெரியல. ச்சே.
வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்கிற உன்னுடைய ஆசை கண்டிப்பா நிறைவேறும்.
அமிர்தா இன்டர்நேஷனல்ல அட்மிஷன் கிடைச்சாலே 90% செய்முறை பயிற்சி, 100% உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் ட்ரைனிங் மற்றும் வேலை, கை நிறைய சம்பளத்துடன். நான் சேர்ந்து ஜெயிச்சிட்டேன். இளைஞர்களின் எதிர்காலம் Amrita International Institute of Hotel Management, Coimbatore, Trichy. Admission நடைபெறுகிறது.
கோவை மாநகராட்சி 1வது வார்டிற்கு உட்பட்ட துடியலூர் கணுவாய் மாநில நெடுஞ்சாலை பாதாள சாக்கடை பணிகளால் சேதமடைந்துள்ளது. பணிகள் மிகவும் மந்தமாக நடப்பதாக பொதுமக்கள் தெரிவித்த புகாரின் பேரில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பணிகளை விரைந்து முடித்துக் கொடுக்குமாறு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்களை வலியுறுத்தினார். கோவை மாநகராட்சி 1வது வார்டுக்கு உட்பட்ட துடியலூர் கணுவாய் மாநில நெடுஞ்சாலையில் பாதாள சாக்கடை பணிகள் நடைபெற்று வருகிறது. பணிகள் மிகவும் மந்தமாக நடைபெற்று வருவதால் தார் சாலைகள் போடப்படாமல் சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளது. மேலும் சாலையில் செல்லும் வாகனங்களால் மண் புழுதி ஏற்பட்டு சாலை ஓரம் உள்ள கடைகள் மற்றும் வீடுகளில் மண் நிரம்புகிறது. இந்த நிலையில் சேதமடைந்த நிலையில் உள்ள சாலையை செப்பனிடும் பணியை மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் மெத்தனமாக மேற்கொள்வதாக பொதுமக்கள் புகார் கூறியதை தொடர்ந்து அந்த சாலையை இன்று மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரரை அழைத்து விரைவாக பணிகளை முடித்துக் கொடுக்க வலியுறுத்தினார். உடன் வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், மாமன்ற உறுப்பினர் கற்பகம் ராஜசேகரன், சாந்தாமணி பச்சைமுத்து, திமுக பகுதி கழக செயலாளர் ராஜசேகரன், பொருளாளர் ராக்கிமுத்து உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உடன் இருந்தனர்.